ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 48வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருப்பது போல இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் நவகிரக தோஷம் நீங்கி சகல சௌபாகியங்களையும் பெற முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அகசூதே சவ்யம் தவ நயனமர்க்காத்மகதயா த்ரியாமாம் வாமம் தே ஸ்ருஜதி ரஜனீ நாயகதயா திருத்தீயா தே திருஷ்டிஹ தரதலிதஹேமாம்புஜருச்சிஹ சமாதத்தே சந்தியாம் திவசநிஷயோரந்தரச்சரீம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். காலம் கடந்த தேவியானவள் காலங்களை தோற்றுவிப்பவள் ஆகிறாள். தேவியின் வலது கண் சூரிய ஸ்வரூபமானதால் பகல் பொழுதினையும், இடது கண் சந்திர ஸ்வரூபமானதாகையால் 3 யாமங்கள் கொண்ட இரவு நேரத்தையும், ஒரு நாளுக்கு 8 யாமங்கள், 3 மணி துளிகள் கொண்டது ஒரு யாமம். இதில் 9 மணி நேரம் மட்டுமே இரவானதால் திரியாமம் என கூறப்பட்டுள்ளது. இவ்விரண்டுக்கும் இடையே, அதாவது இரவு முடிந்து பகல் தொடங்கும் முன் பிராத்த சந்தியா காலத்தையும், பகல் முடிந்து இரவு தொடங்கும் முன் சாயம் சந்தியா காலத்தினையும் தேவியின் நெற்றியிலுள்ள பொற்றாமரை போன்று சிவந்து ஒளிரும் அக்னி ஸ்வரூபமான மூன்றாவது கண் தோற்றுவிக்கின்றது. இவ்வாறு தேவியை தியானிப்பவர்க்கு மரண பயம் அகலும். தனது அக்னி ரூபமான நெற்றிக்கண் கொண்டு சந்தியா காலங்களை தோற்றுவிப்பதால் அப்போது செய்யப்படும் அக்னிஹோத்திரம் போன்றவைகள் தேவியின் நிமித்தமே என கொள்ளலாம். அக்னிகாயமாகிய ஹோமங்களில் தேவியின் நாமமாகிய ஸ்வாஹா என்பது முடிவில் கூறப்படும் நாமமாகும். இந்த ஸ்லோகத்தை தியானிப்பவர்களின் கண்களுக்கு வாழும் காலத்தில் எந்த பாதிப்பும் இல்லாமலும் மற்றும் இவர்களின் சந்ததியினர் எவரும் குருடராக பிறக்க மாட்டார்கள் என்பதும் பலனாகும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், அம்மா, சூரிய ரூபமான உன்னுடைய வலது கண்களால் பகலையும் சந்திர ரூபமான இடது கண்களால் இரவையும் உண்டு பண்ணுகின்றாய். கொஞ்சமாக மலர்ந்ததும் தங்கத் தாமரை போன்ற காந்தி ஒளியை உடையதும் அக்னி ரூபமானதுமான உனது நெற்றிக் கண்ணானது இரு சந்தியா காலங்களையும் உண்டு பண்ணுகிறது. இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். நவகிரக தோஷம் நீங்குவதற்கும் சகல சம்பத்துக்கள் உண்டாவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக பழம், தேன், சித்ரான்னம் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.